அடையார் ஆனந்த பவனிலே உணவு உண்டு விட்டோம். இப்போ செல்கிறோம், பயணத்தை தொடர்கிறோம். வாங்க, பயணத்தை தொடரலாம். ம் அருமை அருமை. அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலில் வச்சு இத்தனை பேர் வந்து இருக்காங்க, பெரிய விஷயம்தாங்க. உண்மை சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தயிர் சாப்பாடு, ஒரு லெமன் சாப்பாடு, ஒரு நூடுல்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா எடுத்து கொடுத்துட்டு வர்றாங்க. ஒரு சாப்பாடு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுங்க.
அதுக்கெல்லாம் சும்மா வருமா உங்களுக்கு சாப்பாடு?
என்ன அந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அரை கிலோ அரிசி, அரை மூட்டை அரிசி எடுத்துடலாங்க.
சாப் சும்மா வருமா சாப்பாடு?
நாம் சொன்னால் எங்கே இந்த இல்லத்தரசிகள்லாம் கேட்குறாங்க? கேட்குறதே இல்லைங்க. சரி விடுங்க, என்னமோ வா மாதத்தில் ஒரு நாளுங்களில் டெய்லியும் அப்படி தான் நடக்குது. நாம் சொன்னால் யார் கேட்குறா? கேட்டால் பரவாயில்லை. ம் கேட்குற மாதிரியும் இல்லை, நாம் சொல்கிறதுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பொழுதும் போய்கொண்டே தான் இருக்கிறது நேயர்களே. நீ சொல்வதை சொல்லு, நடக்கிறது நடக்கட்டும் என்று நடந்து கொண்டு போய்கொண்டு தான் இருக்கிறது. வாங்க நேயர்களே, இதுதான் வந்து என்ன ஊருப்பா இது?
மசகாலப்பட்டி.
மசக்காலப்பட்டி. ம் மச்சக்கையாக இருக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்களாட்டங்குது பாருங்க. இந்த மஞ்சள் மசக்காளிப்பட்டி தாங்க, மசக்காளிப்பட்டி. ம் இதில் வந்து லெஃப்டில் இறங்குனா ராசிபுரம்ங்க, நேராக போனால் நாமக்கல்லுங்க. வாங்க போய்கொண்டே இருக்கிறோம். வாங்க நாமக்கல். ம் நாமக்கல், கரூர், ராசிபுரம். பாருங்க, ராசிபுரம் லெஃப்ட், கரூர் நாமக்கல் நேராக போகுது நேர்களே.
ம்.
வாங்க பாருங்க. இப்படி சந்தில் இப்படி சந்தில் வந்து வந்து விட்டார் இந்த கடைசியாக. ஆ பாருங்க, முன்னே செல்ல வேண்டும் என்று சொல்லி வந்து விட்டார். சரி விடுங்க, அவதெல்லாம் போகட்டும் விடுங்க.
சாப்பாடு நல்ல சாப்பாடுங்க, பரவாயில்ல. தயிர் சாப்பாடு, புதினா சாப்பாடுனாலும் கொஞ்சம் ஜேஸ்தான் வைக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக சாப்பிட முடியாது, இருந்தாலும் பரவாயில்லை. பணியாரம் சொல்லுவோம் இல்லையா, காசுக்கேற்ற பணியாரங்கிற மாதிரி காசுக்கேற்ற சாப்பாடு. வெரைட்டி நூடுல்ஸ், வெஜ்ஜு நூடுல்ஸ் என்னங்க பண்ணுறான், வெறும் தண்ணியில் ஊற வச்சிருக்கான், அதை எடுத்து எண்ணெயில் போட்டு வணக்கி தர்றாங்க. அதை தான் இவங்க சாப்பிட்றாங்க. அது எவ்வளோப்பா?
Two twenty five two twenty five.
ah ஏங்க அநியாயங்க, ஒரு பாக்கெட்டு நூடுல்ஸு இரநூத்தம்பதாங்க. அட நேயர்களே, இதுதான் என்னங்க அநியாயம்.
நீங்கள் ஏன் போய் சாப்பிட்றீங்க?
ஆ ஒரு டூ டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கூட வாங்கலாங்க, ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி கூட வாங்கலாங்க. ஏன்னா ஏசி போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அதனால் வந்து ஒன் ஃபிஃப்டி கூட வாங்கலாம். ஆனால் டூ டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி அடி அப்பா. சரி, அதுதாங்க. தயிர் சாப்பாடு நூறு, ம் மல்லி சாப்பாடு நூறு, அடி அப்பா.
வச்சா போதும் பணம்.
ம் நூறு நூறு, ம் நூறு நூறு.
ரீசார்ஜ்.
ஆ வாங்க. பேசாமல் நான் சொல்கிற மாதிரி ராமர் கோயிலில் கீழே நின்றுருந்தா சாப்பாடு, ரசம், குழம்பு, பொரியல், கூட்டு வகையோடு இருந்திருக்குங்க,
ஹலோ குரு, ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு குரு, என்னால் பணம் அனுப்ப முடியல.
சாப்பிட்ருக்கலாம். ஆமாங்க. ஆ வாங்க இதெல்லாம்.
பசங்கிட்ட இருந்தா வாங்கிக்கோ, சாயங்காலமாக போட்டு விட்றேன்.
ம்
இப்போ நான் நைனாமலைக்கு போயிட்டுருக்கேன்டா, கடை எங்கே இருக்குன்னு தெரியல. எங்கேயா இருந்ததுன்னா கூட போட்டுக்கிறேன். போட்டுட்டா உடனே போட்டு விட்டுறேன். பக்கத்தில் ஏதாவது அர்ஜென்ட்னா இப்போதைக்கு வாங்கிக்கோ.
ஆமாங்க. ம்
ஆ ஆ அங்கே புதன் சந்தையில் இறங்கி தான் என்னன்னு தெரியல, பார்க்குறேன் போய்.
டெய்லியும் தௌசண்ட் ருபீஸ் கேட்குறாங்க, அனுப்புகிறாங்க இவங்கெல்லாம். ஆ என்ன ஒரு
புதன் சந்தையில் இறங்கி பார்க்குறேன்ப்பா.
ஆமாம். புதன் சந்தையில் இறங்கி புதன்கிழமை தான் பார்க்கணும்.
ஆ ரைட். ஆ வச்சுட்டா. ஹலோ, இப்போ எங்கே வந்து தனியாக வேண்டாவா, ஒரு கால் வேண்டாவா?
இன்னைக்கு சனிக்கிழமை. ம் வாங்க, வணக்கம், பேசலாம்.
ஃபோன் ஆஃப் செய். அது அது ஆஃப் பண்ணு.
நீ பேசாத, வெய்ய போனேன், அப்புறம் பேசலாம்.
ஹலோ, சரி இரு, நான் கூப்பிட்றேன். பத்து நிமிஷம் கூப்பிட்றேன் இருப்பா.
என்ன அவசரம் உனக்கு?
ஒரு கால் மணி நேரத்தில் கூப்பிட்றேன். அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும். டாடி கூட தான். டாடி லீவு இன்னைக்கு, லீவ் போட்டுக்கிட்டாரு.
சேலம், நாமக்கல்,
நைனாமலை போயிட்டுருக்குறேன்.
உச்சிரி, திருச்சி.
ஆ
ம்
ஆ முதல் முதல் வாரம் புரட்டாசி. போய் கூப்பிட்றேன், போய் உட்காந்து.
கலைஞர் பேருந்து நிலையத்துக்கு போகுதுங்க இந்த பேருந்து, முச்சிரி பேருந்து. வாங்க, நல்லா சிஎன்ஜி கேஸ் இருக்குது பாருங்க இந்த பங்க்கில். பரவாயில்லைங்களே, பெரிய பங்காக போட்டிருக்கானே, பரவாயில்லை, நல்லது தான், நல்ல விஷயம்தான். வாங்க பார்க்கலாம். ம் பரவாயில்ல, வெயிலும் கொஞ்சம் மட்டமாக தான் அடிக்குது. ம் பரவாயில்லை என்றாலும் செல்லலாம். வெயில் வந்து கொஞ்சம் மட்டமாக இருக்கிறது. இருந்தாலும் லெஃப்டில் பாருங்க, திருச்செங்கோடு போகுது, ராசிபுரம் போகுதுங்க இந்த ரோடு, லெஃப்ட் ரோடு. மேலே போனால் நாமக்கல். வாங்க, ம் போய்கொண்டே பேசிக்கொண்டே இருக்கலாம். வாங்க, வணக்கம். இந்த மூணு காலேஜ் இருக்குங்க இங்கே. நம்ம ஆட்டியா இது மல்லூர், இது ராசிபுரம் தாண்டி ஞானமணி ஞானமணி காலேஜ் இருக்குங்க. கல்வி நிறுவனம், சிறந்த சிறந்த கல்வி நிறுவனமாக. அப்போ எல்லாம் மீதியெல்லாம் சிறப்பு இல்லாத கல்வி நிறுவனமாக ஞானமணி இருக்குங்க. வாங்க வாங்க, வணக்கம், பேசுவோம். விபத்துக்கான பகுதி, மெதுவாக செல்லவும் அப்படின்னு போட்டிருக்குங்க போர்டு. வாங்க, பார்த்து கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். வாங்க,
ம்
போய்கிட்டே இருக்குங்க. அடுத்த ஸ்டாப்பு என்னது, ஏகே எப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் அந்த ஊர் பேர் பாச்சல் நினைக்கிறேன். பாச்சல் ஆண்டலூர் கேட்டெல்லாம் எப்பயோ தாண்டிருச்சுங்க.
ஆண்டலூர் கேட் தாண்டிடுச்சா?
இது பாச்சல். பாச்சல் ஆமாங்க, ரோடு கீடெல்லாம் அகலப்படுத்துகிறாங்க பாருங்க பாச்சலில். ம் அகலமான ரோடு பாய்ச்சல். வாங்க பாருங்க நேயர்களே, வாங்க. இந்த பக்கம் ஏதோ கல்லூரி இருக்காட்டங்குது, எல்லாம் பசங்க வராங்க, என்னன்னு தெரியல. பாவை காலேஜ் இங்கே தாங்க இருக்கு. பாவை இன்ஸ்டியூட் கல்லூரி இன்ஸ்டியூட் எல்லாமே இங்கே தாங்க இருக்கு. பாலிடெக்னிக் இன்ஜினியர் எல்லாமே இங்கே தான் இருக்குது. பாருங்க, பாவை காலேஜ், பாவை இன்ஸ்டியூட். இதிலே கூட சேர்த்துருக்கலாங்க. அங்கே கொண்டு போய் அங்கே சேர்த்து பணத்தை மொத்தம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஏய், ரோடை பார்த்து ஓட்டுங்க.
வாங்க,
சைடு பார்த்து பார்த்துட்டு அந்த ரோடு வாங்க மேலே ஏறுங்க.
ரோடு பார்த்தா தாங்க வண்டி போகும். ரோடு பார்க்கலாம் எப்படி போகுங்க.
ஆமாம், அப்புறம் நான் ரோட்டை பார்த்து ஓட்டு.
திண்டுக்கல் இன்னும் நூற்றி முப்பத்தொம்போது, கரூர் மதுரை இரநூத்தி மூணு. வாங்க பார்த்து கொண்டே போகலாம். சிபிஜி அப்படின்னா சிபிஜின்னு இருக்கா தெரியலையே. சிஎன்ஜி தான் இருக்குது, சிபிஜின்னு இருக்குன்னு தாங்க பங்கு, என்ன பங்குன்னு தெரியலையே. என்ன நேயர்களே வாங்க. இதுதான் வந்து புது சத்து,
புதுச்சத்திரம்
புது சத்திரம். ம் புது சத்திரம். ம் சத்திரங்க. இந்த ஊர் இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் வெறும் சத்திரத்துக்கார.
போகிறாங்க, போய் படுத்துருக்கோம்.
ஆமாங்க, சத்திரம். ம் நல்லா சத்திரத்துக்காரங்களாம் சரியான வேலை, பெரிய பெரிய வேலை பண்ணுவாங்க. சூனிக்கார ஊருங்க இந்த ஊர், சத்திரத்துக்கார ஊர். ஆமாங்க. பாருங்க, இங்கே ஒரு பாருங்க சிபிஜி அவைலபிள்னு போட்டுக்குது. சிபிஜினா என்னன்னு தெரியலீங்களே,
நாளைக்கு போய் விசாரிங்க ஆஃபீஸில்.
என்னங்க சிபி சிபிஜி சிபிஜினா என்னன்னு தெரியவில்லை.
உங்க பேரா இருக்கு.
சரி ஓகே விடுங்க. இதுதாங்க சத்திரம், புது சத்திரம். ம் வாங்க.
அப்புறம் ஊர் இருக்கு மாட்டேங்குது.
ஆ இதுக்கப்புறம் ஊர் இருக்குது, காடு இருக்குது, தேன் இருக்குது, மலை இருக்குது, கரடை இருக்குது, எல்லாம் இருக்குது.
பேசாம வண்டி ஓட்டிட்டு போங்க உளராம.
வாங்க. ஃபார்ச்சுனர் கேரளா வண்டி போகுதுங்க. இண்டன் பேங்க் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, இண்டன் பெட்ரோல் பங்க் இருக்குது. கீழே இறங்கி அந்தாண்ட கூட குதிக்கலாம், குதிச்சா பெட்ரோல் அடிக்கலாம்.
ஏலம்மா, ஆ அங்கிருந்து தினேஷ் போய்க்கிட்டேன், நைனாமலை போய்க்கிட்டேன்.
வாங்க பேசலாம் நேரலையில். வாங்க, வணக்கம்.
ஆ இதே இண்டிகேட்டில் தான் குப்பில் தான் விட்டுமா வயசு போச்சு.
బాగా వచ్చేస్తా అవుతా. నీకు భయంగా వచ్చేస్తా పోయిన తర్వాత వచ్చేసి కాట చూడు చెల్లి
ஏன்னா இப்போ தான் சாப்பிட்டேன்.
అయితే లేదు ఫోన్ కోర్సు ఓరు చెప్పిన అయితే ఒక్కడ ఓరింటికి నేరు గుడికి పోయి తాండే తాండే
சாப்பிட்டு கொஞ்சம் ஏப்பம் வருதுங்க. வாங்க. எஸ்ஆர்ஜிஆர் மெட்ரிகுலேஷன் நிலை பள்ளியா வாங்க. ஆ நாமக்கல் ஊர் பார்க்க வாங்க.
ఓరు చెప్పరా
வணக்கம்.
ఓరు చెప్పక వచ్చేస్తారా రేపు లీవ్ లేకుండా రా.
எஸ்ஆர்ஜி எஸ்ஆர்ஜி இனிய பூர்ணா அப்படின்னு சைவம் ஒரு ராஜ்யம்.
సరే ఇప్పుడు ఒక పెట్టావా ఫోన్ని? వచ్చాడు ఫోన్ చేస్తానే కింద నా వచ్చి నా చెప్పేది విన్నా. వచ్చాడు ఫోన్ చేస్తేనే కింద రా, రూపాయి తీసుకుని పెట్టు. నువ్వు ఇప్పుడు లేదు ఫోన్ చేసేప్పుడు రా పెట్టు. ఐదు గంట
ஓகே, வாருங்கள் வாங்கள்.
ఐదు గంట ఐదు ఆరు గంట ఫోన్ చేసే పెట్టు.
மட்டைக்காரப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க.
ఫోన్ చెప్పి కాబట్టి
போய் கொண்டிருக்கிறோம் நேயர்களே. எஸ்என்ஆர் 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 நேயர்களே வாங்க வாருங்க. தொலைதூரம் பயணம் என்று ஒருவர் கேட்டார், போட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு ஒரு டீ ஒரு பேட்ச் போட்டேன்.
நீ என்னை கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
அடுத்தது இன்னொரு பேட்ச்.
கிளம்பி நிறுத்தியா கிளம்பி என்னை கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
வாங்க நேயர்களே. இங்கே கோழி பண்ணை அதிகமாட்டக்குதுங்க.
ஆமாம், அவங்க கூப்பிட்றாங்க போ.
கூடு கூடாக இருக்குதுங்க. இந்த முட்டையும் கோழியும் இல்லைன்னா மக்கள் எல்லாம் செத்துருவாங்க. ம் வாங்க. கோழி கோழி சாவர மாதிரி சாவ வேண்டியதாங்க ஒரு நாளைக்கு மனுஷன் ஒப்பி. பெருமா கோயில் மேடு வாங்க. பெருமா கோயில் மேடு வாங்க. அவசரத்தில் பிறந்தவனா அப்படி போகிறானே. இந்த ஊர் எங்கேருந்து போகுது? கூடலூர், கொடைக்கானல், கொத்தம், லால்குடி, திருச்சி, திருச்சி லால்குடி, மால்வாய், கூடலூர் போகுதுப்பா. கூட மேலே கூட வச்சு கூடலூர் போகிற புள்ளி அப்படிங்கிற மாதிரி இந்த வண்டி கூடலூர் போகுது. கொத்தம் கொத்தம் கொத்தந்தம். நாம் வந்து இப்போ போகிற பஸ் ஸ்டாப் வந்து புதன் சந்தை பஸ் ஸ்டாப். ஆமாங்க, வந்துவிடும். இன்னும் ஒரு சில நொடிகளில் புதன் சந்தை வந்துவிடும். லெப்டில் இறங்கிவிட்டால் பெருமாள் கோயிலுங்க. சேலம் சுற்று வட்டாரத்தில் நாமக்கல்லுக்கும் சிறந்த கோயிலுங்க. வாங்க பார்ப்போம்.
ஹோட்டல் ரத்தினம், உயர்தர சைவம். ம் பாருங்கள், போய்கொண்டே இருக்கலாம். மதுரை, நாமக்கல் போய்கிட்டே இருக்குங்க. வாங்க, வணக்கம். கலங்காணி இங்கே தாங்க இருக்குங்க. கலங்காணின்னு ஊர். ஆமாங்க, வாங்க பாருங்க கலங்காணி.
கிழங்கு ஃபேமஸாங்க கலங்காணி. ஆ, கிழங்குக்கு ஃபேமஸா?
கலங்காணின்னு ஊர் தாங்க. கிழங்காவது கிழங்காவது ஒன்றும் கிடையாதுங்க இது.
ஆமாங்க, அங்கே பாருங்க, நல்லா கிழங்கு போட்டுருக்காங்க.
அதெல்லாம் கிழக்கு கிழக்குங்க, முத்துச்சோளக்கருதுங்க.
சோளக்கருது.
ஆமாங்க,
சோளக்கருது அது.
முத்துச்சோளக்கருது. நாமக்கல் சிறுதானிய ஜங்ஷன் பாருங்க, இங்கே கூட வந்திருக்காங்க. எல்லாம் சிறுதானிய வகை உணவே விற்கிது. இது வந்து கூட ஐம்பது ஐம்பது மூணு பாஞ்சோட முடிஞ்சிருக்கு. அங்கே மூணு மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு ஆச்சுங்க.
ஐயோ சாமி, போ கம்மனை.
ஆ என்னங்க பாருங்க, லெஃப்டில் இறங்குறங்க புதன் சந்தை.
ஆ ஆ
ஆ இதில் தான் நாம் இறங்கணும். நேராக போனால் நாமக்கல். வாங்க, இறங்கி விடலாம்.
கம்முன்னு தான் போங்களேன் பேசாமல்.
வாங்க, மணி ஹோட்டல். ஹோட்டலில் வச்சுக்கிறீங்க, டீ கடை வச்சுருக்காங்க, டீ கடை வச்சுருக்காங்க, ஹோட்டல் வச்சுருக்காங்க. பாருங்கள்,
நீ ஒரு கடை ஆரம்பிச்சிக்கிங்க.
இப்படி வந்து ஓட்டுறாங்க பாருங்கள் நேயர்களே.
நீங்கள் என்ன கடை ஆரம்பிக்கிறீங்க? ஹோட்டல் கடையா, டீ கடையா? வாய் பதிலே காணோம்.
வாங்க,
ஹோட்டல் கடை வச்சுக்கிங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
வினை தீர்த்தபுரம். ம் சேந்தமங்கலம், நாமக்கல். நம்ம சேந்தமங்கலம் போகிற வழியில் தாங்க போகணும். வாங்க போகலாம். ம் போகலாம், இப்படியே போகலாம், போய்கொண்டே இருக்கலாம். ம் வாங்க, வணக்கம். வாங்க வாங்க, பாருங்க, போய்கொண்டே இருக்கலாம். ஆ நாம் போவது புதன் சந்தை டு நைனாமலை. ம் நைனாமலை செல்கிறோம். பாருங்க, வாருங்கள், நைனாமலைக்கு வாருங்கள். அரோகரா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வாங்க நேயர்களே, வாங்க பாருங்க.
நைனாமலை கோயில் இங்கே பாருங்கள், மேலே தெரியுது பாருங்கள், உச்சியில் சைடில் பாருங்க, மேலே பாருங்க தெரியுது கோபுரம். அதுதான் பெருமாள் கோயில், நைனாமலை கோயில். முதையெல்லாம் கல்யாணம் பண்ணும் போது அதெல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் வந்து மலை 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 விடிய விடிய ஏறிட்டு நாங்கள் போயிடுவோங்க வீட்டுக்கு. இங்கே கீழே இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வரத்துக்கு கூட மணி நாலு மணி ஆகிடுதுங்க, மூணு மணி ஆகிடுதுங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் புதன் சந்தை. வாங்க, இங்கே ஒரு புதன் சந்தை மின்சார வாரியம் இருக்கா? ஓகே ஓகே, வாங்க.
நல்லா குடும்பம் பெருசானா அப்படிதான்.
குடும்பம் இல்லைங்க, வயசாச்சு. ரெண்டாவது தின்ன இடத்துல பேல்றது, பேல்ற இடத்துல திங்கிறது எல்லாம் ஒரே இடத்துல. முதல்லாம் கக்கூசுக்கெல்லாம் நடந்து போனால் கூட உடம்பு குறையுங்க. இப்போ வந்து பக்கத்து ரூமில் திங்கிறாங்க, பக்கத்து ரூமில் பேல்றாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க இப்போ. ம் ஏன் பாருங்க, அதுவும் ரூமுக்கு ரூமு ஒரு பாத்ரூமாங்க. ஆ எந்திரிச்சு கூட போகிறது பேல்றது கஷ்டங்க. பக்கத்து பக்கத்து ரூம்லேயே பாத்ரூம் வேணும், அட்டாச்சு பாத்ரூம்பு இருந்தால் தான் வருவாங்க, இல்லைன்னா வைக்க மாட்டாங்க. நாங்கள் இருக்கிறதுக்கு மூணு பேருக்கு, மூணு பேர்த்துக்கு மூணு பாத்ரூம்பு. எங்கே எப்படி இருக்குது பாருங்கள், மேலே ஒரு பாத்ரூமு, கீழே ரெண்டு பாத்ரூமுங்க. ஒன்றுக்கு ரெண்டு. முதையெல்லாம் ஒரே பாத்ரூமு தாங்க. ஒருத்தர் போய் உக்காந்தா ஒருத்தருக்கு வந்தால் நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ அப்படி இல்லை, அவங்கவுங்க சௌகரியத்துக்கு போகலாம், அவங்க சௌகரியத்துக்கு வரலாங்க. மூணு பாத்ரூம் எப்போ வருதோ அப்போ அவங்க தகுந்த மாதிரி போய்கிட்டே இருக்கலாங்க.
வரும்போது போயிடலாம்.
ஆ பாருங்கள்,
அப்பயும் காலையில் ராடி பண்ணி.
ம் பாருங்கள் என்ன பாருங்க, இதெல்லாம் இந்த காலம் அழுகி போகுதுங்க. இங்கே ஒரு மின்னாம்பள்ளி இருக்குங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஊரில் ஒரு மின்னாம்பள்ளி, நம்ம அயோத்தியா பணத்தில் ஒரு மின்னாம்பள்ளி இருக்குங்க பாருங்க. சிங்கம் ராஜா வேட்டைக்கு போகிற மாதிரி சிங்கம் பாருங்க, அருமையாக இருக்குங்க. இந்த ஊரில் சிங்கம் வளர்த்தாட்டங்குதுங்க பாருங்க. மாலை போட்டு வரவேற்கிறாங்க, பரவாயில்லைங்க, வரவேற்க வேண்டிய விஷயங்க. ம் வாங்க பார்க்கலாம். மலையை பார்த்தாவே கிறுகிறுன்னு சுற்றுது. இவங்க ஏறுவாங்களா? ஏற மாட்டாங்க.
நாங்கள் ஏறுவோம், நீங்கள் ஏறுவீங்களா? நான் இப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டு தான் வருவேன். இருபது ஸ்டெப்பு போயிட்டு வரலாம்.
வாங்க. நை சேந்தமங்கலம் ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க. இதில் சேந்தமங்கலம் போக மாட்டேங்குது, பரவாயில்ல, ரைட்டு, சந்தோஷம்.
போகலாமே.
இருக்கட்டும், நடப்பது நடக்கட்டும். வாங்க, எல்லாம் நன்மைக்கு தாங்க. வாங்க, என்ன என்னங்க வாங்க பாருங்க, இங்கே ஒரு கடை ஆரம்பிச்சுட்டாங்க. வாங்க, வணக்கம். பாருங்க.
கீழேருந்து மேலே போகிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஆ ஆகும் முக்கால் மணி நேரம். ஆ முக்கால் மணி நேரம் முழுச்சா முடிச்சிடுவீங்க.
ஆ பின்ன
முக்கால் மணி நேரம்
முக்கி முக்கி ஏறினா கூட முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம்.
ஆ ஏறுவீங்க. அப்புறம் வந்து அங்கங்கே என்னமோ விற்கிறாங்க பாருங்க, நாட்டு மருந்து கடையாட்டங்க.
உங்கள் சொந்தக்காரங்களாம் கீழே இருக்கிறாங்க, நீங்கள் உட்காந்துருங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
மேடமும் பாருங்க, நம்ம மாமூலாக சாப்பிட்ற வீடுங்க பாருங்கள், டெவலப் ஆகிடுச்சு.
ஆ டெவலப் ஆயிடுச்சுப்பா.
முன்னாடி அடைச்சிட்டாங்க பாருங்கள்.
ஆ பாத்ரூம்லாம் இருக்குது இன்னும்.
ஆ பாத்ரூம் இருக்குது, முன்னாடி அடைச்சிட்டாங்க, சாப்பிட முடியாதாட்டங்க பாருங்கள். அவங்க கூட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க, நாம் இன்னும் அப்படியே இருக்கிறோம். ஆ நைனாமலை வந்துருச்சுங்க, எம்டிஆர் நைனாமலை. ஆ வாங்க, நெடுஞ்சாலைத்துறை இருக்குது, எல்லாம் இருக்குது.
எம்டிஆர், அதானே எம்டிஆர் நைனாமலை.
வாங்க, வந்துடும். இன்னைக்கு ஒன்றும் இன்னைக்கு போகும்னு நினைக்கிறேங்க.
கார் உள்ளே போகுமா?
ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ கூட்டம்.
மூணாவது வாரம் தான் கூட்டமாக இருக்குமா?
ஆமாங்க, இன்னைக்கு
இன்னைக்கு போக மாட்டேங்குது. கூட்டம் அங்கே இருக்குது இருக்குது, அதான் எல்லாம் டோக்கன் போட்டு வச்சுக்கிறேன்.
Car bike parking.
ஆ பாரு, பார்க்கிங்
வரதராஜ பெருமாள் திருக்கோயில். வாங்க வாங்க வாங்க, வரதராஜ பெருமாள் கோயில்.
இபி போர்டு வச்சிங்கன்னா கூட உள்ளே போயிடலாம். காரில் எங்கே நிறுத்திக்கிறாங்க? ஏய் இங்கேயே நிறுத்துடி காரை.
வாங்க, வரதராஜ பெருமாள் கோயில். வாங்க, வணக்கம்.
உள்ளே போனால் போங்க எல்லாம் குழப்பம்லாம் போய் கார் போட்டு உட்காந்துக்கிறாங்க.
பேசலாம் வாங்க,
போகலாம் போமா.
வாங்க, வணக்கம், பேசலாம்.
என்ன கரும்புலாம் விற்கிறாங்க?
ஏய் விட மாட்டாங்கடி. ஏய் பைத்தியம், அப்படி ஓரமாக நிறுத்தி இறங்கி போயிடலாம். ஆ அப்படி ஓரமாக நிறுத்திங்க. நீ பின்னாடி போட.
ம்
ஏ போயிட்டு வந்தால் எவ்வளோ தூரம் நடந்து வருது? எப்படி நிறுத்துக்கா ஓரமாக. சரி இந்த இடத்துல போடு, இந்த இடத்துல போடு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, போட்டு போட்டு போட்டுருக்குதே. ஆ எப்பயும் நம்ம நிறுத்தோம்ல அந்த இடத்துல நிறுத்து. அதான் அந்த வீட்டுக்கிட்ட ஓரம் ஓரம் லெஃப்ட் லெஃப்ட் போ, லெஃப்ட் போ, லெஃப்ட் போ. ஆ left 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 left. ஆ நிறுத்த இடத்துல ஓரம் போடு.
எங்கேயும் நிறுத்த முடியாதாட்டங்களா? ஆ
இங்கே தாங்க நீங்கள் எடுத்துகிட்டு போனோம். ஓ கடையா?
இங்கே தான் வந்துட்டு.
ஆ இது ஓரமாக போடு, ஓரம் போடு, ஓரம் போடு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நிறுத்த. ஆ ஓரம் போடு. அந்த கார் எடுக்கிற மாதிரி போட்டு. ஆ அப்படி ஓரம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Very good. Purse எடுத்துக்கலாம். தண்ணி வேணுமா?
ஆமாம்.
தண்ணியெல்லாம் தூக்கி தெரிய முடியாது. யார் தூக்குறீங்க? தூக்குறீங்களா தண்ணி? பர்ஸு உங்கள் ஃபோன் வேணாங்க, எடுத்துக்க. எங்கேயே வச்சுருந்தேன். இல்லை மூணு ஃபோனாக பேச முடியும், ரெண்டு ஃபோனும் வேணும். தண்ணி வேணாம் வேணாமா? இங்கேயே குடிச்சு வச்சுருவாங்க.
இதுதாங்க, வாங்க நைனாமலை.
இந்தாங்க,
ஆ ஓகேங்க, நிறுத்தி விடுகிறேன்.
ஒரு மூணு குடிச்சிட்டு வந்துடு. இல்லை வச்சுக்கோ.
போகும்போது காமித்து விடுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாங்க வாங்க, வணக்கம்.